விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள பெரிய ஏரி கடந்த சில தினங்களாக பெய்த கனமழை காரணமாக 70% நிரம்பியுள்ளன. இந்த ஏரி மூலம் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் 3400 ஏக்கர் பாசன வசதி பெறக்கூடிய பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியாகும். தற்போது ஆகாயத்தாமரை படிந்து காணப்பட்டுள்ளதால் இதனை அகற்ற வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் விக்கிரவாண்டி எம்எல்ஏ அன்னியூர் சிவாவிடம் கோரிக்கை வைத்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று பொதுப்பணித்துறை கீழ் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த ஏரியினை பொதுப்பணித்துறை இரண்டு அதிநவீன ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆகாய தாமரை அகற்றும் பணியினை இன்று விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா தொடங்கி வைத்தார். தற்போது ஆகாய தாமரை அகற்றும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றன. கோரிக்கையை ஏற்று இதனை அகற்றி வருவதற்கு அப்பகுதி விவசாயிகள் சட்டமன்ற உறுப்பினருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.